ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவனுக்கு பின்னாடி ஒரு கோபுரம் தெரியும். எவ்வளோ ஒரு பெரிய கோபுரம் பாருங்கள். நான் இந்த கோபுரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, உள்ள ஒரு கோவில் ஒன்று இருக்குது. எவ்வளோ பெரிய கோபுரம். ஆனால் அந்த இப்போ தான் கட்டியிருக்க மாதிரி தெரியுது. ஆனால் கட்டியிருந்தேன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா, உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோவில். ஆனால் நம்ம முன்னோர் காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலோட கோபுரம் எவ்வளோ பெருசாக இருக்குது, அந்த கோவில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக கட்டினதுன்னா, அந்த ஊர் மன்னர்கள், அந்த ஊர் வந்து எவ்வளோ ஒரு பெருமையானது, பெருமை அனைத்தையும் வந்து அந்த கோவில் தான் சொல்கிறேன். அந்த கோவில் வந்துட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது, அந்த கோபுரம் எவ்வளோ பெருசாக இருக்குன்றதை வச்சு தான் அந்த ஊரோட மதிப்பை மதிப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இருக்க காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா, கோவில் மேலே பாருங்கள், எத்தனையோ ஒரு புற்கள் இதெல்லாம் வளர்ந்துருக்கு. அது இல்லாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா, அந்த இன்சியல் எழுதி வைக்கிறது, பேர் எழுதுறதுலாம் அந்த கோயிலில் தான் எழுதுவாங்க. கோயில்ன்றது எவ்வளோ ஒரு புனிதமான இடம். நம்ம எத்தனையோ பேரோட பிரச்சனைகளை வந்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற இடம் தான் அந்த கோவில். அங்கே வந்துட்டு இந்த மாதிரி எழுதுறது தவறான செயல். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ உங்களுடைய கருத்து வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உள்ளே வந்துட்டு ஒரு அம்மன் கோவில் தான். உள்ளே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயனார் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் இங்கே பூஜைகள் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் கோயிலை சுற்றி இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி வழிபட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு என்னுடைய இது. அந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எத்தனை சிலைகள் வந்து பொறிச்சிருக்காங்க. அந்த கோபுரங்களை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சிலைகள் பொறிச்சிருக்காங்க. ஆனால் இப்போது அந்த கோவிலோட கோபுரத்தோட நிலை பாருங்கள். செடிங்கெல்லாம் வளர்ந்து எல்லாமே வளர்ந்து எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.